Hello guys, நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம இது அதே எக்ஸிட் கேமோட பார்ட் டூ வீடியோ. இது வந்து ஃபிஃப்த் லெவல் ஃபிஃப்த். இது வந்து ஒரு போட்டில் வந்து இது அதான் எக்ஸிட் டோர் ஓப்பன், இந்த டோர் ஓப்பன் நினைக்கிறேன். இதான் கான்செப்ட் நினைக்கிறேன். பார்ப்போம். ஏன்னா கையில் கிடைக்கிற பொருளெல்லாம் தொட்டு தொட்டு பார்ப்போம். என்ன கான்செப்ட்னு நம்ம பொருளை தேடுறது தான் இங்கே கஷ்டமாகவே இருக்குது. நான் இது காலியாகுது. ஓ, இப்படி தள்ளணுமா? இது என்ன கான்செப்ட் தெரில. பெல்லு சாயை ஒட்ட கட்சி சாவி எடுத்துப்போம். சாவி வச்சு தான் திறக்கிற மாதிரி என்ன இருக்குது இங்கே? இது என்னக்கா? ஓஹோ, இங்கே ஒரு பொருள் வரும். அந்த பாக்ஸ் இப்போ எங்கே இருக்குது தேடணும். மெட்டீரியல் கிட்ட ஓப்பன் பண்ணணும். இது சாவி இதுக்கு யூஸ் ஆகும் I guess. Yes, handle I blue sand handle எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? இது அந்த ப்ளூ கலர் சாண்டில் கொட்டணும். சரிடா, யூஸ் அடங்கமால கமெண்ட் பண்ணா அதான் நாலு கண்டுபிடிக்கணுமா? ம் நம்ம யோசிச்சு யோசிச்சு தான் ப்ளே பண்ண வேண்டியதாக இருக்கும் ஒன்று ஒன்றுத்துக்கும். இது எப்படி என்னன்னு தெரில, யோசிச்சு பார்ப்போம். இது என்ன தெரில. இது ஒரு பாட்டில் ஓப்பனில் இருக்குது. எதுக்குடா இதெல்லாம் கொடுக்குறீங்க? லெவலில் இது நம்பர் கேட்குது.
இந்த இடத்துக்கு யூஸ் ஆகுமான்னு தெரியல. இதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியல. இதுக்கு எங்கேயாவது இது யூஸ் ஆகுதா? இது யூஸ் ஆகுதா? இது ரெண்டும் கம்பைன் பண்ணாலும் யூஸ் ஆக மாட்டுது. ஏதோ ஒன்று குறையுது காய்ஸ். ஆனால் என்ன என்ன பண்ண போகிறேன்னு தெரில இந்த இடத்துல நான். இங்கே ஆ என்னடா இந்த பக்கத்துக்கு இப்போ எங்கே போகிறது? ஆ நம்பர் அது five eight one three seven. ஓ இது ஆ five eight one three seven eight one three seven தான் கரெக்டு. இதை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அது என்னாச்சு? என்னடா ஆச்சு? என்னடா ஆச்சு? ஆஹா, இந்த சாண்டை இப்போ அதில் யூஸ் பண்ணணும் இல்லையோ? என்ன இளவுனே தெரியலையே. என்ன பண்ண போகிறேன்னு தெரியலடா டேய். வரங்க டேய். கெமிக்கல் ம் எதுலேருந்து வேறு ஏதாவது இருக்கா? இல்லை. இந்த பாட்டில் அப்போ ஏன்டா இங்கே இருக்குது? என்ன தண்ணே தெரியலடா. இது க்ளோஸ் பண்ணணுமா? ஒரு இலவும் தெரில. ஆனால் இந்த இது எதுக்கோ இது யூஸ் ஆகுது, என்னத்துக்குன்னு தெரில. இது எதுக்கு? எதுக்குடா பக்கெட்டில் தண்ணி டே மறுபடியும் இழுத்தா என்னடா ஆகுது? இது ஆகலையா? இது எதுக்கு கொடுத்துருக்கான்? ஆனால் எதுக்கு கொடுத்துருக்கான்னு தெரியல.
சோப்பா. ஏய், இது எதுக்கு? ஓ, ரோஸ் ரெட். இது இது rose red blue yellow green rose red. ஈ புரிஞ்சிச்சு. Rose red rose red yellow rose red rose rose red blue yellow green. Yes, red sand கண்டுபிடிச்சாச்சா? இது எதுக்கு ஹேண்டில் கிடச்சிச்சு. இந்த ஹேண்டில் இப்போ என்ன பண்ணணுன்னா, தகராப்லையே இந்த ஹேண்டில் இங்கே ஃபிக்ஸ் பண்ணணும். Rotate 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 rotate. ஆ, toy எதுக்குன்னு தெரில. டாயெலாம் வச்சு என்னடா பண்ண போகிறீங்க? Toy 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 toy. Thank you thank you. இங்கே எதுக்கு யூஸ் ஆகுமா? இங்கே யூஸ் ஆகலையா? அதுக்கு பதில் யூஸ் ஆகலையா? இதுக்கு வந்து டாய் யூஸ் ஆகுதா? இதுக்கு யூஸ் ஆகலையா? இப்போ கிடப்பில் போடு. இங்கே வேறு எதுக்கு நம்ம? ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஆ, இது ஒரு கலர் சாண்டு ஓப்பன் ஆயிடுத்து. இப்போ பண்ணலாம்டா. இவனை தூக்கின்னு போய் நம்ம இந்த சாண்டில் நம்ம கொட்ட போகிறோம் இவங்கள. உஷி போ ரோபோக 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 ரோபோக. டிங் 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 டிங். அப்போ ரொம்ப இந்த ஃபிக்ஸ் யூஸ் நம்ம வச்சாச்சு. ஆ, ப்ரோ எனக்கு வெரி ஆஃப் the bro அப்படின்னு சொன்னோன்னா அது இது இங்கே வரும். இவன் இங்கே வருவான், இவன் இங்கே வருவான். எஸ், சாய் கிடச்சிருச்சு. எங்களோட ஆட்டம் வெறித்தனமாக இருக்கும். யூஸ் எஸ் அடங்கோ. என்னடா இது, என்னடி இது? ஓப்பன் பண்ணுற இடம் வேறு எங்கே இருக்குது? ஐயோ முடியாது போல இருக்குதுடா கர்த்தரே. ஒரு லெவலையும் எவ்வளோ நேரம் கஷ்டப்படுத்துகிறடா சாமி. இது ஒரு பூட்டு இருக்குது. வேறு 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 இது இதில் தான் யூஸ் ஆகுமா? இதுக்கு அப்போ இது கொடுத்துருக்காங்க. இங்கே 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 இந்த ஃபோட்டோவில் ஏதோ இருக்குது. ஹேமர் ஹேமர் எடுக்குதா? உடைக்கணும்னு போட்டிருக்கா? உடைக்கிறேன். அதை உடச்சா போதுமா? ஆ ஆஹா. எல்லா ப்ளூ கலர் ஒரே மாதிரி நடக்கணுமா? ஓ ஓ ஓ ஓ நான் புரிஞ்சு போச்சு. ஜெயிச்சிட்டோமா இல்லையா? என்ன கதைன்னு தெரியலையே. என்னடா இது மண்டை? ஆஹா, இந்த ம அந்த மண்டை கசாயம் இங்கே வரணும். ஸ்லிம்மாக இருக்கான் அங்கே போகணும். ஸ்லிம்மாக இருக்கான் இங்கே போ. ஸ்லிம்மாக இருக்கான் இங்கே போ. இப்போ ஆயிடுச்சு இல்லையா? என்னடா இது? இல்லையா? பெரிய முடி தாண்டா அது இல்லையா? அதிக அளவில் வந்து வருதா? அதிகம் கம்மி மூணாவது ஃபஸ்ட்டு அதிகமாக இருக்கிறான். ஓகே, இப்போ தாண்டா இதோட கான்செப்ட் புரியுது. இது இங்கே வரும். இப்போ ஓப்பன் ஆயிடுச்சா இல்லையா? ம் இல்லையா?
என்னடா அதை அடிக்கணுமாடா கிடைக்கல உனக்கு. இந்த போட்டு இந்த சிலைக்கல்ல ஏதாவது இந்த ஃபோட்டோவில் இது இல்லையா? ஓகே, கம்ப்யூட்டர், இந்த கம்ப்யூட்டரில் கீழே ஸ்லாப் ஏதாவது இது இல்லையாடா. என்ன பண்ணுறது? ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது, என்னன்னு தெரியல இதில். பாட்டிலோட கனமா இல்லை மூடியோட இதுவா? பாட்டிலோட கனமா இல்லை மூடியோட இதுவா? ம் பெருசு தான் போடு. ஓகே, இதுவாக பண்ணி பார்ப்போம் இரு. ரொக்கோ ஜார். அப்பயும் வரலையா? ம் அளவில் மாற்றணுமா? சரி, இப்படி தான் வைக்கணும்னா இது எங்கே? ஆ என்னடா வரல? ம் இரு. க்ரீனு ரெட்டு ப்ளூ. ஆடாங்கம்மால இப்படி தானடா. இதை முன்னாடியே படிச்சிருந்தா ஈஸியாக வந்துருங்கடி. மற்ற ஈஸியானதுக்கு வந்து இவ்வளோ நேரம் தேடினுடா. சை, ஐயோ இவ்வளோ நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டேனே. வேறு என்ன இந்த காலில் யூஸ் பண்ணுறம்பா அடிப்பா. என்ன போட்டெல்லாம் வருது? டிக்கெட்டா? ம் ஓ மேமர் கிடச்சிச்சுடா.
முத்துரதம் போல சுற்றி வரும் பெண்கள். தட்டு தட்டு தட்டியாச்சு, ஓடியாச்சு. அப்பாடா, எவ்வளோ நேரம் இந்த வீடியோவுக்கு. Thank you guys, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஆடெல்லாம் வருது இதில்.